வணக்கம் நண்பர்களே. கிட்டத்தட்ட 40 நாளைக்கு பிறகு நடிகர் விஜய் தன்னுடைய வீட்டிலிருந்து வெளியே வந்திருக்காரு. முதல் முறையாக வெளியில் அவரது கட்சிக்காரர்களுக்கே அவர் இப்போதான் வந்து தரிசனம் கொடுத்துருக்காரு. கரூரில் 41 பேரை கொன்னுட்டு 40 நாட்களுக்கு, கிட்டத்தட்ட 40 நாட்கள் வீட்டிலேயே வந்து ஓய்வு எடுத்துட்டு இப்போ முதல் முறையாக அவருடைய கட்சியினுடைய அந்த பொதுக்குழு கூட்டத்தில், சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பங்கேற்றிருக்கார். அவரோட கட்சி அவர் அதில் பங்கேற்கிறாரு. அதெல்லாம் அப்புறம் தள்ளி வைங்க. இவரை பற்றி என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இத்தனை நாள்? அதுவும் குறிப்பாக இந்த 30வது நாள் இந்த 41 குடும்பங்கள் அங்கே உயிரிழந்த மக்களுடைய அந்த குடும்பத்தினர், அதுவும் நேரடியான சொந்தக்காரங்க கூட இல்லையா, அப்பா அம்மா அல்லது கணவன் மனைவி அவங்கெல்லாம் கூட இல்லையா, அவங்கெல்லாம் பலர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு பிறகு அவங்களுடைய சொந்தக்காரங்களை அழைச்சிட்டு வந்து கணக்கு காட்டியிருக்காங்க. அதெல்லாம் இப்போதான் வெளியே வருது. சரி, அந்த 30வது நாள் இவங்களெல்லாம் போய் நேரில் பார்த்தா, அப்படி பார்க்கும்போது அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் இருக்குல்ல, அவங்கெல்லாம் வந்து வீடியோ வெளியிட்டு இருந்தாங்க. அதாவது வீடியோவில் அவங்க பேசியிருந்தாங்க. ஐயோ பார்க்கவே முடியலைங்க, விஜய் வந்து இழைச்சி துரும்பா போயிட்டு இருந்தான், சாப்பிடவே இல்லைங்க அந்த ஆளு, 30 நாள் பட்டினி கிடந்திருக்கான். ஐயோ அண்ணா நல்லா சாப்பிடுங்க, தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு கதறி கதறி வந்து சில பெண்கள் பேசியிருந்தாங்க. பலர் வந்து எங்க காலில் விழுந்து கதறி அழுதாரு, அவரை பார்க்கவே முடியல, பரிதாபமா இருந்தாரு, துரும்பா இழைச்சு போயிட்டு இருந்தாரு. இப்படியெல்லாம் வந்து அவங்க ஒரு வீடியோக்கள்ல வந்து அவங்க கருத்து தெரிவிச்சிருந்தாங்க. இப்போ நீங்க அந்த பொதுக்குழுல வந்து கலந்துக்கிட்டு விஜயை நீங்க பார்த்துருப்பீங்க. இப்போ வீடியோ இதில் சேனல்களில் வந்து அந்த காட்சிகள் வந்து ஒளிபரப்பிக்கிட்டு இருக்காங்க பாருங்க. துரும்பா இழைச்ச விஜய் அது 30 நாள் வந்து துக்கத்துல இருந்த விஜய் அது. நான் விஜய் வந்து அப்படி ஆயிரணும், இழைச்சி துரும்பாயிட்டு நாளைக்கே போயிடுற அளவுக்கு வந்து அவர் உடம்பு பாதிக்கணும் அப்படியெல்லாம் நான் சொல்லலை. இவங்களோட பர்பஸ் என்ன? விஜய் வந்து நல்ல குத்துக்கல்லாட்டம் தான் இருக்கான், எந்த கேடும் இல்லை. அவன் வந்து யாரை நினைச்ச ஒன்றும் ரொம்ப வருத்தப்பட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டுலாம் இல்லை. ஏன்னா அவனுடைய இயல்பு என்னன்னு தெரியும். யார் எக்கேடுகிட்டு போனாலும் அவனுக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. தான் நல்லா இருந்தா போதும், தான் என்ன நினைக்கிறோமோ அது நிறைவேறினா போதும் அப்படின்னு நினைக்கிற ஒரு சைக்கோ தான் விஜய். இப்ப நீங்க விஜயை பாருங்க, இந்த விஜய் தான் வந்து துரும்பா இழைச்சு போனவனா?
இந்த விஜய் தான் வந்து 30 நாள் வருத்தப்பட்டு ஒன்னும் சாப்பிடாம இவங்க ஐயோ இவங்களுக்கு இப்படி ஒரு துக்கம் நடந்துருச்சு அப்படின்னு கவலைப்பட்ட விஜய் அது. அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறத நிரூபிக்கிற ஒரு சாட்சி தான் வந்து இந்த காட்சிகள். நீங்க பாருங்க, அந்த கரூருக்கு இவங்களெல்லாம் கொல்றதுக்காக போனானே அன்னைக்கு எப்படி இருந்தானோ அப்படித்தான் வந்து இன்னைக்கும் இருக்கான். அதே ஃபிட்னஸோட அதே ஃப்ரெஷ்ஷோட தான் விஜய் வந்து இங்க இந்த பொதுக்குழு கூட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. ஆக இது எல்லாமே வந்து அவங்க டிராமா, முழுக்க முழுக்க வந்து நாடகத்தை அரங்கேற்றுறாங்க. அப்ப இவங்க எல்லாமே திட்டம் போட்டு பண்றாங்க அப்படிங்கிறத வந்து நீங்க புரிஞ்சுக்கணும். 41 பேரு இவங்க அங்க சாகடிச்சாங்க பாருங்க, அந்த சாகடிக்கிறதுல கூட ஒரு நோக்கம் இருந்திருக்கு அப்படின்னு எனக்கு சந்தேகம் இருக்கு. ஏன்னா இவங்க திட்டம் போட்டு 41 பேரை கொல்லணுங்கிறதுக்காக அதை பண்ணாங்கன்னு நான் சொல்லலை. ஆனா ஏதாவது ஒரு அசம்பாவிதம் பெருசா நடக்கணும், ஏதாவது ஒரு சம்பவம் நடந்து அது வந்து பெருசா பேசு பொருளாகணும், இந்த நாடு முழுக்க அதை பத்தி பேசணும், நம்மளோட கட்சி வந்து எல்லா பக்கமும் பரவணும், நம்ம பேரு எல்லாரும் வாயால உச்சரிக்கப்படணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம்தான் விஜய்க்கு இருந்திருக்கு. அதுக்காக தான் இந்த கரூர் சம்பவத்தை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னு நம்ம குற்றம் சாட்டுவதில் எந்த விதமான தவறும் இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்படி ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிட்டு 30 நாள் எல்லாரும் அதை பத்தி பேசணும்னு பேச விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அந்த மக்களை கூட இங்கதான் கூட்டு வந்து நான் பார்ப்பேன்னு அதையும் ஒரு பேசு பொருளாக்கி எல்லாத்தையுமே வந்து மக்கள் பேசணும், மீடியா கவரேஜ் வேணும், பப்ளிசிட்டி வேணும்ன்ற ஒரே பர்பஸ்ல தான் விஜய் இதையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிறதா வந்து என்னோட பார்வை. ஏன்னா அவன் வந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களை வந்து தன்னை பார்க்க வச்சான்ல, அப்படி பார்க்க வச்சதிலும் கூட மிகப்பெரிய பப்ளிசிட்டியை வந்து அவன் அரங்கேற்றுறான். அதுவும் எப்படி இவன் அவங்களுக்காக உருகி உருகி டேய் செத்து போனது அவங்க ஃபேமிலி ஆட்கள், மகனை மகளை மனைவியை கணவனை இழந்த மக்கள் அவங்கெல்லாம். அந்த மக்களை நீ என்னம்மா பேச வைக்கிற? அவங்களுடைய துயரத்தை பத்தி அவங்க பேசல, அல்லது அவங்க துயரத்தை பத்தி நீயும் பேசல. நீ ஏதாவது வெளிப்படையா ஒரு பேட்டி கொடுத்திருக்கியா? எங்கேயாவது வந்து நான் இந்த துயரத்துக்காக நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், வருத்தப்படுறேன், ஐயோ இப்படி எல்லாம் வந்து உங்களுக்கு இழப்பு ஏற்பட்டுருச்சே, இதை எப்படி நான் வந்து சரி கட்டுவேன், உங்களுக்கு நான் எல்லாமா இருக்கேன் அப்படின்னு ஏதாவது வெளிப்படையா எங்கேயாவது பப்ளிக் நீ பேசுறீங்க? எங்கேயுமே பேசல. மாறாக அவர்களை பேச வைக்கிறான். அதையும் கூட அவங்க என்ன சொல்றாங்க, விஜய் தம்பி எங்களுக்காக பாவம் உருகி உருகி ஓட தேஞ்சு போச்சு, எங்க கூடவே நிக்கிறேன்னு சொல்லிருச்சு, இனி வந்து எங்களுக்கு என்ன நடந்தாலும் அந்த தம்பி பாத்துக்கிறேன்னு சொல்லிருச்சு அப்படின்னு இவங்க தான் பேசுறாங்களே தவிர இவன் பேசவே இல்லை இப்போ வரைக்கும். இப்போ இந்த அந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்துல வாய் கிளியுது பாரு ஒவ்வொருத்தனுக்கும். அந்த புஸ்ஸி ஆனந்த் எங்க 41 பேரை சாவடிச்சுட்டு கிட்டத்தட்ட ஒரு 3-4 வார காலத்துக்கு தலைமறைவா பதுங்கிட்டு இருந்த அந்த புஸ்ஸி ஆனந்த் சொல்றான், விஜய் வந்து யாராலும் அசைக்க முடியாதான்.
இப்படி அசைக்க முடியாது. அவர் மிகப்பெரிய சக்தி, அவரை எதுவுமே செய்ய முடியாது. 2026 நம்மெல்லாம் உழைச்சி அவரை வந்து முதல்வர் ஆக்குறது தான் வந்து ஒரே வேலை அப்படின்னு பேசுறான். எவ்வளவு ஒரு இழிவான ஒரு அரசியல் சூழலில் வந்து நம்ம எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நம்ம இப்படி ஒரு அரசியலை பார்க்கறதுக்காக நம்ம இவ்வளோ இது இந்த அளவுக்கு வந்து நம்ம எஜுகேட்டடா, ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ளவங்களா, ஒரு முன்னேறிய ஒரு மாநிலத்தின் பிரஜைகளாக நம்ம இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி பிற்போக்குத்தனங்களை எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதிலும் சிலர் ஆதரிக்கிறாங்க, சிலர் அவனை கையில் வச்சு தாங்க தயாராக இருக்காங்க. ஏண்டா முதல்வர் பதவிங்கிறது அவ்வளோ சாதாரணமாக போயிடுச்சேடா. யார் வேணா சீஃப் மினிஸ்டர், எவன் நினைச்சாலே முதல்வர், முதல்வர் பதவி அவ்வளோ கேவலமாக போச்சா அப்படின்னு ஒரு வசனம் ஒன்று இருக்கு இல்லையா ரஜினிகாந்தோடைய பாபா திரைப்படத்தில். அந்த வசனம் தான் திரும்ப திரும்ப ஞாபகம் வருது. ஒரு தலைவன், ஒரு முதல்வர் அப்படின்றது என்ன சாதாரண விஷயமா? அந்த நாட்டு அந்த அந்த மாநிலத்தினுடைய முதல் குடிமகன், அந்த மாநிலத்தினுடைய அத்தனை மக்களையும் வந்து சமமாக பாவித்து அவங்களுக்கு தேவையானதெல்லாம் சரியா செய்யக்கூடிய ஒருத்தன் தான் வந்து முதல்வர் அப்படிங்கிற அந்த அந்தஸ்துக்கு வர முடியும். உனக்கு அந்த தகுதி இருக்கா? முதல்ல குறைந்தபட்சம் பாதிக்கப்பட்ட மக்களோடு போய் நிக்கணுன்ற உணர்வாவது உனக்கு இருக்கா? ஆனா நீ முதல்வர் பதவிக்கு ஆசைப்படுற. அப்புறம் வந்து சொல்றாங்க இவங்களுக்கு பாதுகாப்பு குறைவா இருக்கான். போற விஜய் கலந்து கொள்கிற கூட்டங்கள், இனி செய்ய போகிற பரப்புரைகள், இதற்கெல்லாம் வந்து மிகுந்த பாதுகாப்பு ஏற்பாடு எங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றான். ஏண்டா பண்ணாட, நான் திட்டக்கூடாதுன்னு நினைச்சுதான் அந்த வீடியோ ஆரம்பிக்கிறேன். ஆனா அவங்களுடைய அந்த பேச்சு, அவங்களுடைய அந்த கோரிக்கை, இதெல்லாம் பார்க்கும்போது வந்து திட்டாம இருக்க முடியல. நீ யோசிச்சு பாருங்க, இவன் வந்து மாநாடு, அதாவது அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழான்னு ஆரம்பிச்சான். அதுல இருந்தே நம்ம தொடங்குவோம். அந்த மாணவர்களுக்கு பரிசளிப்பு விழாவில் ஆரம்பிச்சு இந்த அது பேர் என்ன, நாகப்பட்டினம், திருவாரூர்ல கேம்பெயின் பண்ணான அது வரைக்கும் இவன் நடத்துனது எத்தனை, மொத்தமே வந்து 9 10 அந்த அவனுடைய பப்ளிக் அப்பியரன்ஸு, அதே போல பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9 அல்லது 10 நிகழ்வுகள் இருக்கும். 2 பரிசளிப்பு விழா, ஒரு விக்கிரவாண்டி மாநாடு, அதுக்கப்புறமா வந்து ஒரு இன்னொரு ஒரு ஆர்ப்பாட்டம், அப்புறமா வந்து ஒரு மதுரை மாநாடு, அதுக்கப்புறம் வந்து 3 பரப்புரைகள். இதுதான் வந்து இவன் பண்ண லட்சணம். ஒரு அரசியலுக்கு வந்து 2 வருஷம் ஆச்சு. இந்த 2 வருஷத்துல இவன் பொலிட்டிக்கலா பப்ளிக்கா வந்து இவன் செஞ்சது என்ன, ஒரு 9 ஆக்டிவிட்டிஸ், ஒரு 9 செயல்பாடுகள், நிகழ்ச்சி. இப்போ இந்த 9 நிகழ்ச்சியில எங்காவது வந்து பாதுகாப்பு குறைபாடு அப்படின்னு எந்த கம்நாட்டிங்க சொன்னாங்களா? யோசிச்சு பாருங்க.
எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சியிலாவது எங்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு இல்லை, எங்களுக்கு வந்து போலீஸ் ஒத்துழைப்பு கொடுக்கல, அல்லது எங்களை அந்த இடத்துல நடத்த விடாம பண்ணிட்டாங்க, தடுத்தாங்க, எங்கேயாவது வந்து ஒரு குற்றச்சாட்டு அவன் வச்சிருக்கானா? ஏன்னா போலீஸ் ஒத்துழைப்புங்கிறது அப்படி இருந்தது. இந்த அரசு வந்து ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருந்தது. இந்த நாய்ங்கெல்லாம் வந்து குறை சொல்லி பெரிய ஆளாயிடக்கூடாது, நம் மீது குற்றச்சாட்டு வைத்தே பெரிய ஆளாகிற கூட்டம் ஒண்ணு இருக்கு இல்லையா, அப்படிப்பட்ட கூட்டம் இது. இதுக்கு சும்மாவே வந்து வள்ளு வள்ளுன்னு குறைச்சி தாங்களுடைய இருப்பை வந்து பெருசா காட்டுகிற அந்த இனத்தை சேர்ந்தவங்க அவங்கெல்லாம். புரியுதா? ஒரு நாய் வந்து ஒரு அட்டென்ஷன் சீக் பண்ணும், யாரும் கண்டுக்காம இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வள்ளு வள்ளு வள்ளுன்னு குறைச்சே வந்து நம்ம கவனத்தை திருப்போம். அந்த மாதிரி கேட்டகரி தான் இந்த தவெக இந்த குரூப் எல்லாம். இந்த விஜய், குறிப்பா விஜய் வந்து சினிமாவில் அதை தான் பண்ணா, இப்பயும் வந்து அதை தான் பண்றான். அந்த மாதிரி ஆகிவிடக் கூடாதுங்கிறதுல இந்த அரசு வந்து தெளிவா இருந்தது. நான் வந்து இந்த அரசை பாராட்டுறேன் அல்லது இந்த அரசுக்கு சப்போர்ட்டா இருக்கேன், எதிர்க்கிறேன், இந்த மாதிரி எந்த நிலைப்பாடும் இல்லாம நான் 100% நான் நடுநிலையா அதை சொல்றேங்க. காமனா நீங்க யோசிச்சு பாருங்க, இவனுடைய எந்த நிகழ்ச்சிக்காவது அரசு தடை போட்டிருக்கான்னு யோசிச்சு பாருங்க. ஜெயலலிதா இவன் வந்து ஒரு பிறந்த நாள் கொண்டாடணும்னு அறிவிச்சிட்டான். எங்க தெரியுமா? AM Jain college, அந்த ஏர்போர்ட் பக்கத்தில் இருக்க அந்த கல்லூரியினுடைய அந்த பெரிய மைதானம், அந்த மைதானத்துல ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டான். போலீஸ்கிட்ட பர்மிஷன் கேட்டு லெட்டர் கொடுத்துட்டு அவங்க பர்மிஷன் கொடுக்கறதுக்கு முன்னே இவன் எல்லா ஏற்பாடும் செம்ம கிராண்டா பண்ணிட்டான். கிட்டத்தட்ட ஒரு அரசியல் கட்சியினுடைய ஒரு கூட்டம் மாதிரி அதை ஏற்பாடு பண்ணிட்டான். அது வந்து ஜெயலலிதா அப்போ சிஎம், அவங்களுடைய நாலேஜுக்கு போகுது. இவன் அந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. நாளைக்கு வந்து அவனுடைய பிறந்த நாள் விழா அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு வந்து எல்லாம் அவங்க நிர்வாகிகள் எல்லாம் போயிட்டு அங்க நின்று, இந்த புஸ்ஸி ஆனந்தெல்லாம் போய் நின்று, நாளைக்கு வந்து விஜய் எத்தனை மணிக்கு பேசுவான் என்ன ஏதுங்கிறதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அந்த அம்மா போலீஸுக்கு வந்து உத்தரவு போடுது, அந்த அப்படி ஒரு கூட்டமே நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி உடனடியாக கேன்சல் பண்ணிட்டாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல, திரு திரு திருன்னு முழிக்குதுங்க இதுங்க. இன்னொன்னு பாருங்க, அப்ப வந்து இவங்களால கத்த கூட முடியல. ஒருத்த மண்டையில நங்குன்னு கொட்டுறான், வாய் விட்டு அழக்கூட முடியாம ஒரு தவிப்பு இருக்குல்ல, அந்த மாதிரி இருந்தாங்க அன்னைக்கு இவங்க. ஜெயலலிதான்ற அந்த இரும்பு பெண்மணி சுத்தியல வச்சு நடு மண்டையில அடிச்சது அன்னைக்கு, கத்த கூட முடியல. அவ துண்டை வச்சு வாயில பொத்திட்டு அப்படின்னு முக்கிட்டு இருந்தானுங்க இவனுங்க. ஆனா இந்த அரசு அந்த மாதிரி எதுவுமே பண்ணல. இவனுடைய எந்த நிகழ்ச்சிக்கு தடையே போடல. மாநாடு நடத்திக்க, பேரணி நடத்திக்க, கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்திக்க, நீ என்ன வேணா பண்ணிக்கடா, எங்களுக்கு அதை பத்தி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீ என்ன போலீஸ் பாதுகாப்பா முறைப்படி எழுதி கொடு, வாங்கிக்க, நிபந்தனைகள் போடுவாங்க, அதை வந்து பாத்துக்க. இப்படிதான் வந்து எல்லாத்தையும் பண்ணாங்கன்னா ஒரு நிபந்தனையை கூட எந்த கூட்டத்திலேயே வந்து இந்த கம்நாட்டிங்க சரியா கடைபிடிச்சதே இல்லை.
போலீஸ் 23 நிபந்தனைகள் கொடுத்து மதுரை மாநாட்டுக்கு அனுமதி கொடுத்தாங்க. ஒரு நிபந்தனையை கூட இவனை வந்து நிறைவேற்றல. ஆனா போலீஸ் இவனுங்களுக்கு எல்லா விதமான ஒத்துழைப்பும் கொடுத்தாங்க. நடு ரோட்ல அவ்வளவு பெரிய ஒரு அந்த தடை இருக்கும், வேக அந்த ரெண்டு பக்கத்து சாலைக்கு இரண்டு பக்கத்துல மிகப்பெரிய தடுப்பு இருக்கும். அந்த தடுப்பு வந்து கிட்டத்தட்ட 10 அடி அகலமான தடுப்பு. 10 அடி அகலமான அந்த தடுப்பை இவன் மாநாட்டுக்காக வந்து போலீஸ் உடைச்சி எடுத்தாங்க. உடைச்சி எடுத்து அந்த இடத்துல வாகனங்கள் திரும்பி அந்த மாநாட்டு திடலுக்கு போட்டோம் அப்படிங்கிறதுக்காக வந்து இவனுக்கு உதவி பண்ணி கொடுத்தாங்க. அவ்வளவு போலீஸ் அவனுக்கு ஹெல்ப் பண்ணாங்க. நீங்க மதுரை மாநாடு இவனோட வீடியோ இருக்கும், எடுத்து பாருங்க. அதில் எத்தனை போலீசார் எப்படி வந்து நிக்கிறாங்க அப்படின்னு. ஆனா இவன் தற்கொலை பயிலுங்க, காட்டு பயிலுங்க, ஒரு இடத்துல கூட வந்து கட்டுப்பாடா இல்லை, எந்த ஒரு நிபந்தனைக்கும் கட்டுப்படலை, அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணானுங்க. ஆனா இந்த அரசு எந்த நடவடிக்கை எடுக்கல, பேசாம விட்டுட்டாங்க. இப்ப அந்த கரூர் சம்பவத்திலையும் போலீஸ் பாதுகாப்புன்றதுல எந்த குறையும் இல்லை. ஏன்னா இப்ப சிபிஐ அதிகாரிகள் அதை தான் விசாரிக்கிறாங்க. சிபிஐ அதிகாரிகள் வந்து காவல்துறையினரை கூப்பிட்டு 7 மணி நேரம் விசாரணை நடத்துறாங்க. என்னென்ன பாதுகாப்பு எப்படி பண்ணீங்க, எப்படி ஏற்பாடு பண்ணீங்க, அவன் என்னென்ன இதுல வந்து விதி மீறினாங்கிறது எல்லாத்தையும் வந்து காவல்துறையிடம் கேட்டு வாங்கிட்ட பிறகு சிபிஐ அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க, இதுல என்ன காவல்துறை குறைபாடு வச்சிருக்குன்னு சொல்லிட்டு இவன் இவ்வளவு தூரம் பேசுறான் அப்படின்னு அவங்க கமெண்ட் அடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இடத்தில் கூட போலீஸ் சொல்றதை கேட்காம தான் தோன்றித்தனமா காட்டு மிராண்டிகள் மாதிரி ஒரு தற்குறி கூட்டம் மாதிரி வந்து இதுங்க நடந்துக்கிட்டு இப்போ வந்து போலீஸ் பாதுகாப்பு பத்தலை எங்களுக்கு அப்படின்னா, ஏண்டா இத்தனை காலம் அது தெரியலையா உனக்கு? கரூர்ல 48 பேர் கொன்ன பிறகு உனக்கு வந்து போலீஸ் மேல குறை சொல்ல தோணுதா உனக்கு? அதுக்கு முன்ன சொல்லியிருக்கலாமே. மதுரை மாநாட்டில் 2 பேர் செத்தா, அதே போல விக்கிரவாண்டி மாநாட்டில் 6 பேர் செத்தா, அப்பெல்லாம் வந்து வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு தான் இருந்தா, அதெல்லாம் உனக்கு பெருசா பாதிக்கல. 41 பேர் செத்து பெரிய பப்ளிசிட்டி கிடைச்சு இன்னைக்கு ஊரே உன்னை பத்தி பேசுதுன்னு உடனே நீ இப்ப நம்ம சவுண்டை கொஞ்சம் ஜாஸ்தியா கொடுப்போம், இப்ப தும்முனா சரியா இருக்கும் அப்படின்னு தும்முறியா நீ? இதெல்லாம் வந்து நல்லதுகள்ல தம்பி. எந்த அளவுக்கு வந்து உன்னுடைய எதிர்காலம், அரசியல் எதிர்காலம் நாசமா போகுது, குட்டிச்சவரா போகும் அப்படிங்கிறத மட்டும் நீ பாத்துக்க. நான் இன்னைக்கு சொல்றேன். ஏன்னா இதெல்லாம் பார்க்க பார்க்க வயித்தெரிச்சலா இருக்கு. இந்த அரசியலை பார்க்கறதுக்கடா நாங்கெல்லாம் வந்து இவ்வளவு தூரத்துக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தோம். இவ்வளவு தூரம் ஒரு ஒரு பத்திரிகையாளனா நம்ம வேலையை நான் நேர்மையா செய்யறேன். என்ன மாதிரி எவ்வளவு பேர் இருக்காங்க, என்ன மாதிரி அப்படின்னு சொல்றதே கூட வந்து ஒரு தற்பெருமைன்னு வச்சுக்கோங்க. நான் அதை கூட விட்டுருங்க. எவ்வளவு உண்மையிலேயே நடுநிலையா மனசார நியாயமா பேசக்கூடிய எழுதக்கூடிய பத்திரிகை அவ்வளவு பேர் இருக்காங்களா? அவங்க எல்லாம் வந்து எதை எதிர்பார்த்து இந்த வேலை செய்யறாங்க?
சம்பளத்துக்கு வேலை பார்த்தா கூட இந்த அரசியலுங்கிறது ஒரு சரியான பாதையில் இருக்கணும், மக்களுக்கு சரியான தலைவன் வரணும். அந்த தலைவன் வந்து இந்த மாதிரி தற்குறியா வந்து அமைஞ்சிட்டா இந்த நாட்டோட கதி என்ன ஆகும், அப்படியெல்லாம் யோசிச்சு தான் வந்து பலரும் அந்த கருத்துக்களை வந்து முன் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்து அந்த ஒரு நியாயமான ஒரு கோபத்துல தான் வந்து நான் இதையெல்லாம் சொல்றேன். விஜய், இந்த அரசியலை வந்து விட்டுடு தயவு செஞ்சு. உனக்கு அரசியல் தேவையற்றது, நீ இந்த அரசியலுக்கும் தேவையற்றவன்.